ஹாய் ஆல், இப்போ பார்க்க போகிறது பொரி குழம்பு. இதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு உப்புத்தூள் போட்டு நல்லா வதக்கணும். அதோட 2 தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரி குழம்புக்கு தேவையான காய்கறிகள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். காய் வேகிறதுக்கு உப்பு சேர்க்கணும். சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு அதை வேக விடணும். வேக விடுற நேரத்தில் 2 சில் தேங்காய், கொத்தமல்லி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு கொதி வந்தவொடனே அதோட லெமன் சைஸு புளி கரைச்சி விட்டு நல்லா கொதித்த உடனே தேங்காய் விழுது அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா பொரிக்குழம்பு தயார். இது அப்பளம் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.